வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. நம்மளுடைய இந்த பாரத தேசத்தில் வந்து பல்வேறு விதமான புராதன சின்னங்களும் கோட்டை கொத்தளங்கள் இப்படி ஏகப்பட்ட ஒரு மர்மமான பகுதிகள் நிறையா இருக்குங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம ரத்தின சுருக்கமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய jinjira கோட்டை அப்படிங்கிறத பற்றி மட்டும் பார்ப்போம். அதில் என்ன விதமான அமானுஷங்கள் அங்கே இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் மிக கஷ்டப்பட்டு கட்டப்பட்ட கோட்டைங்க அது. இதனுடைய ஏரியா வந்து இருபத்தி ரெண்டு ஏக்கர். அதோட மட்டும் இல்லாமல் அதுவும் அதனுடைய உயரமான அந்த மதிர்ச்சுவர்கள் வந்து இருபத்தி ரெண்டு அடி உயரமுள்ள மதிர்ச்சுவர்கள் இருக்குது அப்படிங்கிறதான் ரொம்ப ஒரு அற்புதமான தகவல்கள். மேலும் இதை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, வீரத்துக்கு பெயர் பெற்ற அந்த மன்னர் சிவாஜி வந்து பதிமூணு முறைக்கு மேலே முயற்சி செஞ்சு இந்த கோட்டையை வந்து கைப்பற்றவே முடியல அப்படிங்கிறதான் ரொம்ப ஒரு ஆச்சரியமான சகரி. அதாவது இந்தியாவில் வந்து நம்ம சிந்துவெளி நாகரிகம் தொடங்கி இன்று வரை பல்வேறு ராஜ்யங்கள் வந்து வளர்ச்சி மற்றும் வீழ்ச்சியை நம்ம பார்த்துள்ளது. அதுவும் நம்ம வந்து பாடத்தில் எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். பல்வேறு ராஜ்யங்கள் வந்து தங்கள் அடையாளமாக பல கோட்டைகளையும் மாளிகைகளையும் தங்கள் நினைவு சின்னங்களை வந்து விட்டு சென்றிருக்கின்றனர். கோட்டைகள் அந்த மன்னர்களின் புகழை மட்டும் சொல்லாமல் அதன் கட்டிட சிறப்பாலும் தனித்துவம் பெற்று விளங்குகிறது. இந்தியாவில் வந்து பல கோட்டைகளும் அரண்மனைகளும் ரொம்ப பிரம்மாண்டமான கட்டமைப்புகளும் இன்றளவும் கம்பீரமாக உயர்ந்து நிற்குங்க. பல லட்சக்கணக்கான டூரிஸ்ட்டை வந்து அதை அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது மிக இல்லை. போர்கள் வரும்போது எதிரிகள் நாட்டை பிடிக்க முதலில் கோட்டையை தான் வந்து தாக்குவார்கள். ஏன்னா அதை பீட் பண்ணிட்டு போனால் தான் உள்ளார போக முடியும். ஆனால் இது வரைக்கும் எந்த மன்னனாலும் தோற்க முடியாத ஒரு கோட்டை நம்ம இந்தியாவில் இருக்குது அப்படின்னா அந்த கோட்டை வந்து இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோட்டை தாங்க. அதனுடைய சிறப்புகள் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நிச்சயமாக உறுதியாக சொல்லலாம். இந்தியாவில் வந்து மேற்கு பகுதியில் அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் அகமத் நகர் அப்படிங்கிற இடத்துல கடலை ஒட்டி அமைந்துள்ள பகுதி தான் கொங்கன் கரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த கொங்கன் கடற்கரையில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதான் இந்த jinjira கோட்டை அப்படிங்கிறது. எதிரிகளால் ஒரு தடவையும் கைப்பற்றப்பட முடியவில்லை அப்படிங்கிறதான் இதனுடைய பெருமை.
நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கோட்டைகள் எல்லாமே ஏதாவது ஒரு ஆட்சி காலத்தில், ஏதாவது ஒரு மன்னர்கள் காலத்தில் நிச்சயமாக மற்றொரு மன்னர்கள் வந்து நிச்சயமாக கைப்பற்றி இருப்பார்கள். அற்புதமான கடற்கரையை தவிர மும்பை முதல் கோவா வரையிலான அழகிய அந்த கொங்கன் கடற்கரையானது மூன்று நூற்றாண்டுகளுக்கும் மேலாக அவற்றின் அந்த திடமான கம்பீரத்தில் வந்து நிலைநிறுத்திருக்கும் கோட்டைகளால் நிரம்பி இருக்குங்க. பதினாலு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில வந்து கட்டப்பட்ட மேற்கிந்தியாவின் கடற்கரையில் உள்ள கோட்டைகள் பிஜப்பூர் கோட்டை, கோல்கொண்டா கோட்டை மற்றும் அகமத் நகரில் இருக்கவங்கள சுல்தான்களுக்கும் சரி, அந்த ஹைதராபாத் நிஜாம் மற்றும் விஜயநகரத்தின் சக்தி வாய்ந்த இந்து சாம்ராஜ்யத்திற்கும் இடையே நடந்த போர்களுக்கும் இப்போ வந்து சாட்சியாக தாங்க இருக்கு. அதே நேரம் மகாராஷ்டிரா மாநிலத்தின் கடற்கரை நகரமான இந்த முருத் அப்படிங்கிறதுல அரபிக்கடலில் உள்ள தீவில் எழுப்பப்பட்டதான் இந்த jinjira கோட்டை அப்படிங்கிறது. சுற்றிலும் கடலால் சூழப்பட்ட ஒரு தனித்துவமான கோட்டையாகுங்க அது. இதுவே இந்த கோட்டையின் பலமும் கூட. அந்த jinjira ஜல் துர்கா, ஜல் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சா ஹிந்தியில வந்து தண்ணிங்கிறது, துர்கா அப்படிங்கிறது வந்து கோட்டை அப்படிங்கிறது. ஸோ இந்த ஜல் துர்கா அப்படிங்கிற புகழ்பெற்ற அந்த நிஷாம் ஷாஹி வம்சத்தை சேர்ந்த அகமத் நகர் சுல்தானின் சேவையில் அப்சீனிய மந்திரி மாலிக் அம்பரால் கட்டப்பட்டதுங்க. என்ன ஒரு பெருமை பாருங்க அவருக்கு. மாலிக் அம்பர் இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பு, இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இதை வந்து கட்டி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்டது. வழக்கமாக செவ்வகம் அல்லது சதுர வடிவத்திற்கு பதிலாக ஓவல் ஷேப்ல வந்து கட்டப்பட்டது. இது ரொம்ப ஒரு ஆச்சரியமானதுங்க. இதனுடைய உயரமான அந்த சுவர்களும் சரி, அந்த வட்டமான தாழ்வாரங்களும் சரி, வளைவுகளை இருக்கிறதுனால அவற்றில் வந்து இன்னமும் வந்து பீரங்கிகள் பொருத்தப்பட்டுள்ளதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து அது வந்து நம்ம இந்தியாவுடைய முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குது. மேலும் அங்கிருந்து கடல் வழியாக வரும் கப்பல்களையும் நல்லா வந்து கண்காணிக்கலாங்க. இந்த கோட்டையில் ஒரு மசூதி, இடிபாடுகள் இடிபாடுகளோட இப்போ இருக்குது. ஒரு அரண்மனை இருக்குது. நீரோடைகளிலிருந்து நீர் வழிந்தோடும் ஒரு குளியல் இடம் ஆகியவற்றை இப்போது நம்ம பார்க்கலாம். அந்த குளிர்ந்த மற்றும் இனிமையான நீரை கொண்ட ஒரு ஆழமான கிணறு இருக்குங்க. உண்மையில வந்து உப்பு கடலின் நடுவில் ஒரு இயற்கை அதிசயம் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு ஒரு அற்புதமான நன்னீரை கொண்டிருக்குங்க அந்த கேணி. இது அந்த சோர்வற்ற பார்வையாளர்களோட தாகத்தை தணிக்குவதற்கு ரொம்ப அற்புதமாக உதவுகிறது. இந்த கோட்டையை சுற்றி கடல் இருப்பதால் கப்பல் வழியாக மட்டுமே இந்த கோட்டையை வந்து அடகும் அடைய நம்ம செல்ல முடியும். படகு சவாரி மூலம் வந்து கோட்டையை வந்து அணுகலாம். கடற்கரையில் உள்ள ராஜபுரி என்ற கிராமத்திலிருந்து jinjira கோட்டைக்கு பார்வையாளர்கள் வந்து போகலாம். சுதந்திரம் அடைந்து இந்த கோட்டை அரசின் கட்டுப்பாட்டிற்கு கீழ் வரும் வரை இந்த கோட்டை யாராலும் அசைக்க முடியவில்லை அப்படிங்கிறத இதனோட தனித்துவம். எத்தனை முறை முயற்சித்தும் இந்த jinjira கடல் கோட்டையை வந்து அண்டை பிரதேசங்களை ஆண்ட மன்னர்கள் யாருமே கைப்பற்ற முடியவில்லை. இவ்வளவு சிறப்பாக உள்ள இந்த கோட்டையை மன்னர் சிவாஜியால் கூட கைப்பற்ற முடியவில்லை. அதோடு மட்டுமில்லாமல் அவருடைய மகன் வந்து சாம்பாஜியும் சரி பல தடவை முயற்சி பண்ணி அவராலும் கைப்பற்றப்படவில்லை. இதற்காகவே அவர் வந்து தனித்துவமாக நீருக்கடியில கொடைஞ்சு வந்து பக்கத்துல ஒரு சுரங்கம் தோண்டினார். ஆனால் அவரும் அந்த முயற்சியும் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சுங்க.
நிச்சயமாக இந்தியாவின் மிகவும் ஈர்க்கக்கூடிய கோட்டைகளில் ஒன்றாகும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த கோட்டை கட்டப்பட்டிருந்தாலும் அவ்வப்பொழுது காற்று மற்றும் அலைகளின் அழிவுகளால் தாக்கப்பட்டிருந்தாலும் சரி, ஆனால் இன்றைக்கும் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் அதே பொலிவோட அதே மாதிரி தாங்க இன்னமும் இருக்குது. நிச்சயமாக மும்பைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக அங்கே போயிட்டு வரலாம். அற்புதமான ஒரு கோட்டை தாங்க வந்து இந்த jinjira கோட்டை அப்படிங்கிறது. இன்றைக்கும் நமக்கு வரலாற்றினுடைய பல தகவல்களை சொல்வதற்கு ரெடியாக காத்திருக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர் கேட்டார் மாதிரி இதுக்கு வந்து எப்படி வந்து பயணம் போகலாம், அது வந்து எப்படி ரூட்டு அப்படின்னு கேட்டார். அதையும் நம்ம சொல்லிடுவோம். ஸோ வந்து ஃப்ளைட்டில் போனோம் அப்படின்னா சத்ரபதி மகாராஜ் சிவாஜி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மும்பையில் இறங்கி அதிலிருந்து நம்ம வந்து டாக்ஸியில் இது மாதிரி வச்சுட்டு போகலாம். அல்லது ட்ரெயினில் போனோம் அப்படின்னா அந்த ரோஹா ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு முராட் jinjira அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம வந்து அந்த ரோஹா ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து போகலாம். அல்லது பஸ் மூலியமாக போனோம் அப்படின்னா அந்த jinjira போகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் டிரைவ் ஆகும். அது வந்து மும்பை, அந்த மும்பை பூனே அதுலேருந்தும் நம்ம வந்து நேரடியாக போகலாம். மேலும் வந்துட்டு இந்த போட் டைமிங்ஸ்லாம் என்ன அப்படின்னா ஃபோர்ட்டை பார்க்கக்கூடிய அந்த நேரங்கள் வந்து அலோவ் பண்ணுற டைம் வந்துட்டு காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் போகலாம். அதே மாதிரி வந்து மத்தியானம் வந்து ரெண்டு மணிலேருந்து நாலே முக்கால் வரைக்கும் போகலாம். கோட்டை வந்து எப்போவுமே காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மேலும் அந்த போட்டுக்கு வந்து எவ்வளோ கட்டணம் ஆகுது அப்படின்னா ஒரு சின்ன படகாக இருந்ததுன்னா ஐம்பது ரூபா வருது. பெரிய படகாக இருந்தது அப்படின்னா முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. இந்த ஃபெரி சர்வீஸ் வந்து படகுகள் சர்வீஸ் வந்து காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு அந்த கோட்டையை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம போகிறதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாது, அது வந்து ஃப்ரீ தான். அல்பர்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலிபாக் பாலிஸ் பஸ் ஸ்டேஷன்லேருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க. எனவே நிச்சயமாக அந்த மும்பை செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது குழந்தை குட்டிகளோட போகிறப்ப ஒரு அட்டகாசமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை வந்து காமிச்ச அனுபவம் நிச்சயமாக கிடைக்கும். பார்த்துட்டு வந்து நிச்சயமாக சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் போனதில்லை, மும்பைக்கு பல தடவை போயிருக்கேன், இந்த கோட்டையை பார்த்ததில்லை. அடுத்த தடவை நிச்சயமாக நம்மளுடைய விசிட் அதே தான். வாழ்க வளமுடன்.